சொந்தம் எது சொந்தம்?
என்னம்மா ஏதோ தீவிர யோசனையில இருக்கீங்க போல இருக்கு.
அகிலாவை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அவளை என்ன பண்றதுன்னே தெரியல.
நானும் அது விஷயமா தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன்.
அகிலாவை பத்தியா? என்ன
Akila அன்னைக்கு பைத்தியமே கிடையாது, பைத்தியம் மாதிரி நடிக்கிறாங்க.
என்ன சொல்ற? நீ சொல்றது உண்மையா?
பின்ன என்னம்மா, பைத்தியத்துக்கு பஸ் எங்க கரெக்டா போவோம்னு தெரியுமா? Akila அண்ணி என்னடான்னா கும்மிடி பூண்டி பஸ்ல ஏறி உட்காந்துக்கிட்டு வா வித்யா வீட்டுக்கு போலாம்னு ஒரே பிடிவாதம் பிடிக்கிறாங்க. எவ்வளவு சொல்லி கீழே இறங்கவே இல்லை. சும்மா நம்மள எல்லாரையும் பைத்தியம் மாதிரி ஏமாத்துறாங்க.
அவ பைத்தியம் இல்லைன்னு எனக்கும் தெரியும். ஆனா நான் சொல்றது இந்த வீட்டுல யாருமே நம்ப மாட்டேன்றாங்களே.
கவலைப்படாதீங்கம்மா, நான் வந்துட்டேன்ல, எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். இனிமே ஒன்னொன்னா கண்டுபிடிக்க வேண்டியதுதான் என்னோட வேலை. ஓகே?
நீங்க சொல்றத பார்த்தா அகிலாவை ஏதோ ஒரு மோட்டிவோட தான் டார்ச்சர் பண்ற மாதிரி தெரியுது.
ஆமா மேடம், Akila படுற அவஸ்தையை பார்த்து என்னால சகிச்சுக்கவே முடியல. டாக்டர் கூட அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா பெரிய பிரச்சனையாயிடும்னு சொல்லியிருக்காரு. உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
Akila மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பாக்குறது ரொம்ப கஷ்டம் மௌலி.
அதனாலதான் மேடம் நான் இப்போ உங்ககிட்ட வந்திருக்கேன். Akila அண்ணியை எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும். அதுவும் அந்த நரகத்துல இருந்து முதல்ல நான் மீட்டு கொண்டுட்டு வரணும்.
உன்னோட வேகம் எனக்கு புரியுது மௌலி. அகிலாவை காப்பாத்தணும்னா சட்டப்படி 3 வழிகள் இருக்கு. அதன்படிதான் நாம நடந்தாகணும்.
அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
கோர்ட்டுல ஹெலிபிஸ் கார்பஸ் பெட்டிஷன் போட்டு அகிலாவை ஜட்ஜு முன்னால ஆஜர்படுத்த சொல்றது ஒண்ணு. இதுல Akila எந்த கண்டிஷன்ல இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாம அவளுக்கு ஏதாவது கொடுமை நடந்திருந்தா அகிலாவே ஜட்ஜு கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். அதை விட்டா முறைப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அன்லாஃபில் கன்ஃபைன்மெண்ட்னு, அதாவது சட்டத்துக்கு விரோதமா ஒரு ஆளை சிறைப்படுத்துறதுன்னு சார்ஜ் பண்ணி சம்பந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணலாம். ஆனா இந்த ரெண்டையும் ஒரு தேர்ட் பர்சன் ஆக்ஷன் எடுத்து பண்றதுல எந்த வேல்யூவும் கிடையாது. சம்பந்தப்பட்டவங்களுக்கு நெருங்கின உறவா இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா நடவடிக்கை எடுக்கலாம்.
ஒரு மனிதாபிமான முறையில பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காக நாம கம்ப்ளைண்ட் பண்ண முடியாதா?
முடியும். ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் மூலமா நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு நீங்க சொல்ற மாதிரி பேரண்ட்ஸோ இல்ல உறவுக்காரங்களோ தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல.
மனிதாபிமான அடிப்படையில யாரு வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து காப்பாத்த அகிலா என்ன அனாதையா? அவங்க அம்மா அப்பா இந்த ஊர்ல தானே இருக்காங்க. அவங்க மூலியமா நடவடிக்கை எடுத்தா ஒர்த்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா உண்மைதான். இந்த விஷயத்தை நான் யோசிக்காம போயிட்டேனே. ஓகே மேடம், நான் உங்க அம்மா அப்பா போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன்.
மொழி, அகிலாவுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன்.
Thank you madam, நான் கிளம்புறேன்.
ம்.
அகிலா என்னோட நிலைமை பார்க்கும்போது கொஞ்ச நாள் பழகின என்னாலேயே தாங்கிக்க முடியல. அந்த வேதனையை சகிக்க முடியாம தான் இதுக்கு எப்படியாச்சும் ஒரு முடிவு எடுத்தாகணும்னு பெத்தவங்க உங்ககிட்ட நான் ஓடி வந்திருக்கேன். நீங்க என்னடான்னா இவ்வளவு பொறுமையா எல்லாம் எனக்கு தெரியுமாங்கிறீங்களே அங்கிள்.
அம்மா, அகிலா மேலே நீ எவ்வளவு பாசம் வச்சிருக்கங்கிறத நீ பேசுகிறத வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. ஆனால் அதை விட அதிகமாக அவன் மேலே பாசமும் அவள் நல்லா இருக்கணுங்கிற அக்கறையும் இருக்கிறதுனால தான்மா நாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கு.
அங்கிள், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல.
உனக்கு சின்ன வயசுமா, சின்ன வயசில் நாம் யோசிக்கும்போது எப்பவுமே வேகத்தை மட்டும்தான் காட்டுவோம். அது தப்பு இல்லை. ஆனால் விவேகத்தையும் விட்டுடக்கூடாதுமா. உன்னை குத்தமாக சொல்லலாமா, அகிலாவை காப்பாற்றணுங்கிற ஆசையில் வேகமாக ஓடி வந்திருக்க. ஆனால் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போகிற முதல் நாள் வரைக்கும் தான் பெற்றவங்க முழு உரிமை கொண்டாட முடியும். எப்போ இன்னொருத்தங்கையில் ஒப்படைச்சிட்டோமோ அப்போவே இனிமேல் எது நடந்தாலும் அவன் தான் பொறுப்புன்னு ஆகிடும். இதில் நாங்கள் எப்படிமா தலையிட முடியும்?
ஏன் முடியாது? ஒரு பொண்ணு கல்யாணமாய் போயிட்டாலே அந்த புருஷனுக்கும் வீட்டுல இருக்கிறவனுக்கும் அடிமைன்னு எவனோ ஒரு மேல் சாவனிஸ் பண்ணி வச்ச வேலை. நீங்க மட்டும் மனசு வச்சீங்கன்னா இப்பவே இந்த நிமிஷமே போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அகிலா அண்ணி அந்த ஜெயில இருந்து வெளியில கொண்டுட்டு வரலாம். அதுக்கு காரணமா இருந்தவங்கள ஜெயில தள்ளலாம்.
அகிலா மட்டுமே முக்கியம்னா நீ சொல்கிறது சரிம்மா. ஆனால் எப்போ பொண்ணை கொடுத்துட்டோமோ அப்போவே அவங்க நமக்கு சொந்தம்தான். கம்ப்ளைண்ட் கொடுக்கறது ஒன்றும் பெருசு இல்லை. அதனால் அவங்களுக்கு ஏதாவது வந்தால் பாதிக்கப்பட போகிறது நாம தானே.
அங்கிள்,
ஆமாம்மா, மாப்பிள்ளையோ சம்பந்தியையோ நாம் உள்ளே வச்சுட்டா அவங்க எப்படியும் வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அகிலா நிரந்தரமாக வாழ வெட்டியாக நம்ம வீட்டில் வந்துட வேண்டியது தான். அப்படியே அதுக்கும் தயாராக நாம் முடிவு எடுத்தாலும் அகிலா குணமாகி வந்ததுக்கப்புறம் நம்ம தான் கோச்சுக்குவா. யாரை கேட்டுக்கிட்டு என் புருஷன் மேலேயும் மாமியார் மேலேயும் நடவடிக்கை எடுத்தீங்கன்னு அவள் நம்மளை பார்த்து கேட்டான்னா அதுக்கு நாம் என்ன பதில் சொல்கிறதுமா? எந்த சூழ்நிலையிலையும் அவள் மாமனார் விட்டு விட்டு கொடுக்கவே மாட்டான்.
அப்போ அது வரைக்கும் நீங்க எதுலயும் தலையிடாம இப்படி மனசுலயே போட்டு வேதனைப்பட்டுட்டு போறீங்களா?
அந்த வீட்டில் வாழப்போகிறங்கிற முடிவை அகிலா தான் எடுத்தா. அந்த பொறுப்பை எப்படி நாங்கள் அவகிட்ட ஒப்படைச்சிட்டோமோ அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கான தீர்வையும் ஏன் எங்கள் அகிலாவையுமே அந்த ஆண்டவங்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்கோம். அவன்தான் அவளுக்கு நல்வழி காட்டணும்.
இதை தவிர வேற வழி தெரியலம்மா.
ஓகே அங்கிள், எனக்கு ஒரு சின்ன ஸ்பார்க் தெரியுது. கூடிய சீக்கிரத்துல இதுக்கு ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன். கவலைப்படாதீங்க, அகிலா அண்ணிய காப்பாத்தாம விட மாட்டேன். என்ன வரேன் வரேன் அங்கிள். நியூஸ் படிச்சீங்களா?
என்னது
நம்ம இந்தியால தான் இந்த பிரச்சனைனா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல கூட இதே பிரச்சனை தான்.
என்னன்னு சொல்ல.
மாமியார் மருமகள் பிரச்சனை, மருமகளை கொடுமை பண்ண மாமியார் கைதுன்னு போட்டிருக்காங்க.
அதை விட பெட்டர் நியூஸ் இருந்தா அந்த புக்கில் எடுத்து படி.
இந்த புக்ல இதான் பெட்டர் நியூஸ்.
அதுல படிங்கிறல்ல,
ஹலோ
ஹலோ ஹலோ கௌரி, நான் லண்டன்ல இருந்து பிரபா பேசுறேன். எப்படி இருக்க? அண்ணி எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ எப்படி இருக்க பிரபா?
இருக்கேன் கௌரி. டேய், நான் யூஎஸ் டூர் போயிருந்தேன்டா, இப்போதான் வந்தேன். நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன் கௌரி. அன்னைக்கு குழந்தை பிறந்து இறந்துருச்சாமே. I'm really very sorry Gowri. எப்படிடா நல்லா தானடா பார்த்துட்டு இருந்தீங்க? கேட்கறதுக்கே மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு கௌரி. டேய் இதை பாரு, நீ பாட்டில் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டு இருக்காத. நீ லீவ் போட்டு வீட்டில் இரு, அன்னி கூட இரு. அன்னிக்கு ஒரு மாரல் சப்போர்ட் வேணும் கௌரி. டேய், அண்ணி ஒரு குழந்தை மாதிரிடா, பத்திரமா கவனிச்சுக்கோ அவங்கள. அவங்க எனக்கு வருத்தப்பட்டு ஒரு லெட்டர் எழுதியிருந்தாங்கடா, படிக்கிறதுக்கே ரொம்ப சங்கடமா இருந்துச்சுடா. ஹலோ கௌரி, கௌரி, ஏய் நான் பேசுறது கேக்குதா கௌரி?
ஆ கேட்குது, சொல்டா.
ஆ சரிடா, நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாம் நடக்கிறபடி தான் நடக்கும். ஆனால் அண்ணி பாவம் இல்லை, மனசு ரொம்ப கலங்கி போயிருப்பாங்க. டேய் அண்ணிட்ட ஃபோன் கொடுறா, அண்ணிட்ட பேசணும்.
அது வந்து Akila.
இங்க கூட. ஹலோ பிரபா, அம்மா பேசுறேன். ஆ, அகிலாவா? அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. ஒரு மாறுதலா இருக்கட்டுமேன்னு நான் தான் அனுப்பிச்சு வச்சேன். ஆமா, நீ எப்படி இருக்க? எப்போ வர? அப்படியா?
அகிலாவை வீட்டுல வச்சுக்கிட்டே பிரபா கிட்ட இல்லைன்னு சொல்றாங்களே. அகிலாவை காப்பாத்த அருமையான வழி கிடைச்சிருக்கு. ஏதோ ஒரு ஒளி கிடைச்சிருக்குன்னு நினைச்சேன். ஆனா அந்த ஒளி நீயா இருப்பேன்னு நான் நினைக்கல பிரபா.
கௌரிண்ணா, கௌரி அண்ணா, எழுந்துருங்க. டைம் என்னாச்சு பாருங்க. காஃபி கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிடுங்க. கெய்சர் போட்டு வச்சிருக்கேன், போய் குளிச்சிட்டு வாங்க.
Thank you. Excellent coffee.
எங்க அண்ணனுக்காக நானே போட்டு கொண்டுட்டு வந்தது.
இந்தா, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
சரி. ச்சே, லைனே கிடைக்க மாட்டேங்குது விக்னேஷ்.
மொழி, இந்த பூத் இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபால்ட்டாக இருந்தா இருக்கும். வா, வேற எங்கா போய் ட்ரை பண்ணலாம்.
இங்க கிட்டக்கு ட்ரை பண்ணலாமே.
வா, வேற எங்கா பார்க்கலாமே.
அப்புறம் பிஸ்னஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு. அடுத்த வாரம் ஃபேமிலியோட லண்டன் போகிறேன்.
லண்டன் போறியா? ஹே, நம்ம பிரபா லண்டன்ல தானே இருக்கான். அவனோட டெலிஃபோன் நம்பர் தரேன், அவனை காண்டாக்ட் பண்ணு, அவன் உனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவான்.
நானும் அது வாங்க தான்ப்பா வந்தேன்.
அப்படியா?
சார், என்னோட டெலிஃபோன் டைரி அக்கௌண்ட்ஸ் ரூமில் இருக்கு, கொஞ்சம் அனுப்பி வைக்கிறீங்களா?
ஏன் இதில் நம்பர் இல்லையா?
இல்லைடா, இதில் அவனோட பழைய நம்பர் தான் இருக்குது. அவன் லாஸ்ட் வீக் ஃபோன் பண்ணி அவனோட புது நம்பர் கொடுத்தான். அது டைரியில் எழுதி வச்சிருக்கேன். அது வந்தவொடனே நான் அவனுக்கு தரேன்.
ஓகே,
அப்புறம் என்ன சாப்பிட்ற?
your choice.
ம் ச்சே,
என்னாச்சு மொழி?
இங்கேயும் லைன் கிடைக்கல.
ஒருவேளை நம்பர் மாறி இருக்கலாம் மேடம். ஹையஸ்ட் என்கொயரியில் கேட்டு பாருங்கள்.
மொழி வேண்டாம், வீட்டுக்கு போய் ட்ரை பண்ணுவோம். அங்கேயும் கிடைக்கலன்னா தம்பி சொன்ன மாதிரி என்கொயரியில் ட்ரை பண்ணுவோம். வா.
ஹலோ.
காயத்ரி, நான் பிரபா பேசுகிறேன். எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
மாமா இருக்காங்களா?
அப்பா வெளியே போயிருக்காரு.
அப்படியா? இல்லை, அவர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்திருக்கார் போல். டெலிஃபோன் மெமரியில் உங்கள் நம்பர் ரெக்கார்ட் ஆயிருக்கு. நான் யூஎஸ் டூர் போயிட்டு இப்போ தான் வந்தேன். மறுபடியும் யூரோப் டூர் போகிறோம். அதான் போகிறதுக்கு முன்னாடி மாமாட்ட பேசிடலான்னு பார்த்தேன். ஏன்னா போயிட்டு எப்போ வருவேன்னு தெரியாது எனக்கு. உனக்கு ஏதாவது தெரியுமா அவர் எதுக்கு ஃபோன் பண்ணாருன்னு? ஏன் ஏதாவது ப்ராப்ளமா? எங்கள் அம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா?
இல்ல பிரபா, அது வந்து
பிரபாவோட பேசிட்டு இருக்க. குடு குடு குடு. டேய் டேய் பிரபா, நான் மோனி பேசுறேன்.
ஹாய் மோலி, என்ன ஒரே பதட்டமாக பேசுகிற?
டேய் பிரபா, நான் எத்தனை வாட்டி தெரியுமா உனக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நல்ல வேளை தெய்வமா பார்த்து உன்னை என்கிட்ட பேச வச்சிருச்சு.
என்ன சொல்கிற மொழி? நீ சொல்கிறத பார்த்தா ஏதோ ப்ராப்ளம் மாதிரி தெரியுது.
ப்ராப்ளம் மாதிரி இல்லடா, ப்ராப்ளமே தான். டேய் பிரபா, இப்ப Akila அண்ணியோட வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு. நீ வந்தாதான் Akila அண்ணியை காப்பாற்ற முடியும்.
மொழி, நீ என்ன சொல்ற? அன்னைக்கு என்னாச்சு? ஓகே மொழி, ஓகே, நான் என்னோட யூரோப் டூரை கேன்சல் பண்ணிட்டு உடனே இந்தியாவுக்கு வரேன். நான் வர வரைக்கும் நீ அண்ணியை பத்திரமா பார்த்து.
சரி பிரபா, நான் பாத்துக்கிறேன். எப்படி Akila அண்ணியை இந்த புயல்ல இருந்து காப்பாத்த போறேன்னு நினைச்சேன். நல்ல வேளை உன்கிட்ட பேசினோன்னே எனக்கு பெரிய நம்பிக்கையே வந்துருச்சு. Okay Prabha, okay bye.
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
வர்ஷா, கௌரியை கலாட்டா பண்ணிட்டு இருக்க. இந்த கலாட்டாலாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கோ. என்ன
என்னம்மா கல்யாணம் கலாட்டான்னு பேசுறீங்க? எந்த கல்யாணம், எங்க கலாட்டா?
மொழி, இவ யார் தெரியுமா? வர்ஷா, உனக்கு அண்ணியா வரப்போறவ.
ஹாய் மோலி. ஹலோ.
மொழி, கௌரிக்கு வர்ஷாக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறேன். உன் அபிப்பிராயம் என்ன?
சரியான முடிவுதாம்மா எடுத்திருக்கீங்க. வர்ஷா கௌரி அண்ணனுக்கு பொருத்தமா இருப்பாங்க. அதுவும் இல்லாம நம்ம அந்தஸ்துக்கு அவங்க தகுதியானவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கௌரி அண்ணா, you very lucky. இந்த மாதிரி அம்மா வேற யாருக்கு கிடைப்பாங்க? லைஃப்ல செகண்ட் இன்னிங்ஸ் கிடைச்சிருக்கு. Come on, enjoy.
ஏய்
வர்ஷா, இவ யாருன்னு உனக்கு சொல்லலையே. என் வயிற்றுல பிறக்கலைனாலும் எனக்கும் ஒரு மகதான். உனக்கு சின்ன நாத்தனார். இவளை நீ ரொம்ப சமாளிக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
கௌரி, நான் உன்னை நம்பி தான் என் வீட்டு விட்டு வெளில வந்தேன். நீ சொன்ன மாதிரியே ஒரு ஒர்க்கிங் விமென்ஸ் ஹாஸ்டல்ல தங்கிட்டு இருக்கேன்.
வர்ஷா, நீ விருப்பப்பட்டா நம்ம உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நிஜமாவா கௌரி?
என் வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இல்லையா?
சீ சீ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உன்னை பார்க்கணும், உன் கூட இருக்கணும்னு தான் நான் அமெரிக்காலேருந்து வந்தேன்.
பின்ன ஏன் தயங்குற வர்ஷா?
தயங்கல கௌரி, நம்ம வேணா நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரு புது வீடு பார்த்து இருக்கலாம், குழந்தைங்க கூட பெற்றுக்கலாம். ஆனா நான் சட்டப்படி கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன். அது இப்போ நடக்காது.
ஏன் நடக்காது வர்ஷா? கேட்குறேன்ல, ஏன் நடக்காது வர்ஷா?
உன்னோட முதல் மனைவின்ற ஸ்தானத்துல Akila இருக்காளே.
அதான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன்ல.
கரெக்ட், ஆனா இன்னும் கிடைக்கலையே. ஒருவேளை தீர்ப்பு அகிலாக்கு சாதகமா இருந்தா அப்போ என் நிலைமை? வீடு இருக்கும், நீ இருப்ப. ஆனா எனக்கு என்ன பட்டம் கிடைக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா?
நீ ரொம்ப ப்ராக்டிக்கலாக யோசிக்கிற வர்ஷா.
ப்ளீஸ் கௌரி, இனிமே உன்னை விட்டு நானோ என்னை விட்டு நீயோ பிரியவே கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு பிரிவுன்னு வந்தா அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது. இப்போ எங்க அம்மாவே எனக்கு எதிரியா இருக்காங்க. ஒரு 6 months wait பண்ணா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். அதுக்கப்புறம் லீகலா நம்ம 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கலாம். ஏய் ப்ளீஸ் கௌரி, ஒரு 6 months wait பண்ணு. உன்னால எனக்காக இது கூட பண்ண முடியாதா?
இந்த கலர்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குல்ல?
Not bad.
அம்மா அம்மா, ஊர்ல இருந்து பிரபா தம்பி வந்துகிட்டு இருக்கு.
என்ன முத்தையா, பிரபா வந்திருக்கானா?
ஆமாம்.
என்னது, ஒரு வருஷத்துக்கு வர முடியாது, லீவ் கிடைக்காதுன்னா?
அதானே.
ஹாய் ஹாய் பிரபா.
வா பிரபா.
என்னடா திடீர்னு வந்திருக்கேன்? அப்பா இறந்தது கூட வர முடியாதுன்னு சொன்ன, இப்ப என்ன அவசரமா வந்திருக்கேன்?
அதெல்லாம் இருக்கட்டும். அகிலா அண்ணி இப்ப எங்க இருக்காங்க? நான் உங்களை உடனே பார்த்தாகணும்.
இப்பதானே வந்திருக்கேன், போய் குளிச்சுட்டு வா, நிதானமா போய் பார்க்கலாம்.
தேவையில்லம்மா, நான் அண்ணியை பார்க்கறதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். முத்தையா அண்ணன், அண்ணி எங்க இருக்காங்க காட்டுங்க.
தம்பி, அம்மா உள்ளதான் இருக்காங்க.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.